இன்று காலையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. விடியற் காலை 3 மணியிலிருந்து விடியற் காலை 5 மணி வரையிலே ஒரு 2 மணி நேரம் நம்முடைய சென்னை சேஞ்சாதி கோட்டையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் என்று கேட்டால், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய OPS O Panneerselvam அவர்கள் ஒரு யாகத்தை நடத்தியிருக்கிறார். எங்கே யாகம்தான் கோட்டையில, அவருடைய அறையிலே, துணை முதலமைச்சருடைய அலுவலகத்திலே சென்னை சேஞ்சாதி கோட்டையில ஒரு யாகத்தை நடத்தியிருக்கிறார். இதே OPS அவர்கள் தன்னிடத்தில் இருந்த முதலமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட உடனே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு சென்று அங்கு தியானம் நடத்தினார், ஆவியோடு பேசினார். அந்த செய்திகள் எல்லாம் நீங்கள் பத்திரிகைகளில் தொலைக்காட்சிகளில் பார்த்தீர்கள். ஆக அப்படி தியானம் நடத்திய காரணத்தால ஆவியோடு அங்கே அந்த தியானத்தை நடத்திய காரணத்தினால ஒருவேளை அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி மீண்டும் கிடைச்சிருக்கலாம். ஆக இப்போது யாகம் நடத்தி என்ன பதவிக்காக அந்த யாகத்தை நடத்தி இருக்கிறார் என்ற ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு. வேற ஒன்றும் இல்லை, முதலமைச்சர் பதவி காலியாக போகுது. முதலமைச்சர் எடப்பாடி விரைவிலே சிறைக்கு போக போறாரு. ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஊழல் குற்றச்சாட்டிலே சிறைக்கு போனாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் கொலை குற்றவாளியாக சிறைக்கு போக போகிறார். அப்படித்தான் இப்ப செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதை நான் சொல்லுகிற காரணத்தால் எடப்பாடி பழனிசாமி என் மீது வழக்கு போடலாம், போடணும், போடுவதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏதோ பொத்தாம் பொதுவாக நான் பேசுறேன்னு நினைச்சிடக்கூடாது. எதையும் ஆதாரத்தோடு தான் நான் எப்பொழுதுமே எடுத்து பேசுவேன். காரணம், நான் கலைஞரால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடியவன்.
இல்ல, நம்ம இப்ப கோட்டையில வந்து இந்த ஒரு பூஜை நடத்தப்பட்டதாக ஸ்டாலின் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாரு. கோட்டையில வந்து அந்த பூஜை.
நீங்கள் சொன்ன ஸ்டாலின் சொன்ன அந்த குற்றச்சாட்டை நான் பார்த்தேன்.
முதலமைச்சராக வருவதற்கு இப்படி ஒரு யாகம் நடத்தப்படலாம் என்ற ஒரு நியதி இருந்தால், அதனால் முதலமைச்சர் ஆக முடியும் என்ற சக்தி இருந்தால், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அதற்குரிய யாகத்தை நடத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது. ஆகவே ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல அவர் இந்த மூட நம்பிக்கையில் அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். அப்படி என்றால் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சராக ஆவதற்கு யாகங்கள் நடத்தப்படலாம், அல்லது பிரதமராக வருவதற்கு கூட யாகம் நடத்தப்படலாம் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே ஸ்டாலின் இது மாதிரியான மூட பழக்க வழக்க நம்பிக்கைக்கு ஒரு புது அர்த்தம் கண்டுபிடிப்பது தேவையற்ற ஒன்று என்று நான் கருதுகிறேன்.
யாகம் வளர்த்தது உண்மையா இல்லையா?
அதாவதுங்க, என்னுடைய அறை, அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற கான்ஃபரன்ஸ் கூட்ட அறை, கிட்டத்தட்ட ஸ்டாலின் அங்கே தான் அந்த அறையில் தான் இருந்தார் துணை முதலமைச்சராக இருக்கும்போது. இந்த உட்டன் பேனல் போட்டிருந்தாங்க அந்த காலத்தில். அதில் அந்த ஜன்னல் வழியாக, மேலே இருக்க ஜன்னல் வழியாக தண்ணி இறங்கி பூரா கரையும் அரிச்சிருச்சு. அதை பூரா எடுத்துட்டு அது வேறு இப்போ சன்மைக்கான அங்கே இப்போ ஒட்டி வச்சுருக்கிறேன். நான் எப்பயுமே வந்து அறைக்கு போனால் சாமி கும்பிட்டு தான் என்னுடைய பணியை தொடங்குவேன். அந்த வகையில் தான் சாமி கும்பிட்ட ஒழிய யாகம் அவர் சொன்னது போல முதலமைச்சரை மாற்றுவதற்காக முதலமைச்சரை எதிர்பார்த்து பன்னீர்செல்வம் யாகம் நடத்தியிருக்கிறார் என்ற ஒரு பொய்யான பித்தலாட்டமான ஒரு அரசியலை ஸ்டாலின் அரங்கேற்றியிருக்கிறார். நான் மாண்புமிகு அம்மா அவர்களால் 2 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, 3வது முறையாகவும் முதலமைச்சராக பொறுப்பில் இருந்திருக்கிறேன். இன்றைக்கும் நான் துணை முதலமைச்சர், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். ஆக ஒரு முதலமைச்சராக இருந்தவன் துணை முதலமைச்சராக இருந்து கட்சியினுடைய ஒருவரை இன்றைக்கு முதலமைச்சராக்கிய பெருமை பெருந்தன்மை எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் இருக்கிறது. ஸ்டாலின் இன்றைக்கு அவருடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றார். திமுகவில் இவர் தலைவராக இருக்கும்போது இன்னொருவரை முதலமைச்சராக இருக்கின்ற துணிவு, தெம்பு, திராணி ஸ்டாலின் இருக்கிறதா என்பதை நீங்கள் கேளுங்கள்.